அனைவருக்கும் வணக்கம். திரு அலெக்ஸ் அவர்கள் உங்களை சந்திக்க காத்திருக்கின்றார். அதாவது பெரும்பாலும் இவருடைய தொழில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நுண்ணிய இயந்திர உற்பத்தி நிறுவனத்தை வெகு ஆண்டு காலமாக வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்றார். வணக்கம் மிஸ்டர் அலெக்ஸ்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
அதாவது உங்களை சந்திக்கிறதுக்கு முன்பா எனக்கு ரொம்ப ஆச்சரியப்படுத்திய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க STPM வரைக்கும் தமிழ் எடுத்திருக்கீங்க தேர்வு பாடமா அப்படின்னும் போது, எல்லாரும் கேட்பாங்க, தமிழ் எடுத்து இவ்வளவு பெரிய சக்சஸ்ஃபுல்லா, இவ்வளவு பெரிய உயரமான இடத்துல எப்படி இருக்கீங்க, எப்படி அந்த ஆர்வம்?
தமிழ் அது வந்து எனக்கு அது மேல உள்ள ஒரு காதல். ஓகே, ஏன்னா தமிழ் ஸ்கூல் தோட்டப்பள்ளியிலேருந்து படிச்சுட்டு வந்துட்டு இப்போ வந்து தமிழ் STPM வரைக்கும் எடுக்கணும்னு எனக்கு ஒரு யூனிவர்சிட்டி வரைக்கும் போய் எடுக்கணும்னு நினைச்சேன். பட் அதான் STPM-ஓட ஒரு மனசோர்வு. ஏன்னா அது வந்து தேவையில்லாத ஒரு மனசோர்வு. என்னது, எனக்கு வந்து STPM-ல வந்து தமிழ்ல B கிடச்சிச்சு. ஸோ என்ன நம்ம மொழியில நம்ம B எடுத்துட்டோம்னா ஒரு கோபம், தேவையில்லாத ஒரு மனஸ்தாபம். பட் அது வந்து ஒரு 2-3 வருஷத்துல தான் எனக்கே தோண ஆரம்பிச்சிச்சு. அது வந்து ஒரு தப்பான நம்ம ஒரு கண்ணோட்டம். நம்ம எப்படி செஞ்சிருக்கோமோ அதுக்கான சரியான மதிப்பீடு தான் அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால எனக்கு இப்போ பெருமை, தமிழ் படிச்சதே பெருமை. ஸோ அதுக்கப்புறம் வந்து டிகிரி எடுத்து இந்த தொழிலில் வந்து யாரும் சாதிக்கலாம். மொழி என்னது, தமிழ் படித்தா நம்ம இது செய்ய முடியாது அது செய்ய முடியாதுன்றதுலாம் வந்து அறிவொளித்தனம். ஸோ நம்மளோட மன என்ன சொல்லுவாங்க, தைரியம், இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக எதுனாலும் சாதிக்கலாம்.
சரி, ஆரம்ப பள்ளியில தமிழ் கல்வி படிச்சு முடிச்சிட்ட பிறகு எல்லாரும் என்ன இப்போ உள்ள மனநிலை எப்படி இருக்கும்னா, தமிழ் படிச்சா நம்ம பெரிய இடத்துக்கு போக முடியாது, இந்த மாதிரி நீங்க ஒரு பெரிய ஒரு தொழில் செய்றீங்க, தொழில் முனைவர் ஆக முடியாது, அதுக்கும் தமிழுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். உங்களுக்கு எப்படி இந்த மொழி உதவி செஞ்சது?
அது வந்து எனக்கு என்னது ஒரு துளி கூட என் மனசுல அது இல்லை. ஏன்னா அதுக்கு எங்கள் அப்பாவுக்கு தான் நன்றி சொல்லணும். அவர் வந்து கொஞ்சம் நல்ல தமிழ் பற்று உள்ளவர். அதனால நம்மளுக்கு எனக்கு வந்து ஒரு மன வெறினே சொல்லலாம். தமிழ் படிக்கணும், தமிழ் படிச்சவன் சாதிக்கணும், தமிழன் சாதிக்கணும், இதை வந்து உலகத்துக்கு காமிக்கணும். அதனால என் கூட வர்றவங்க, எனக்கு என் கூட வேலை செய்யறவங்க எல்லாம் அடிக்கடி சொல்றது தான், நம்ம வந்து யாருக்கும் வந்து நம்ம மொழி வந்து யாருக்கும் கீழேயும் இல்லை. ஸோ சாதிக்கணும்னு நம்ம மன உறுதி இருந்தால் எப்படி வேணாலும் சாதிக்கலாம். ஆனால் தமிழ் வந்து இதுக்கு நிறைய நல்ல உள்ளவங்க இருக்காங்க, நம்மளால நம்ம கண்டுக்க மாட்டோம். ஏன்னா இப்போ நிறைய இடத்துல என்னோட கஸ்டமரும் சரி சப்ளைஸும் சரி பார்க்குறப்ப, நல்லா தமிழ் பேசுறீங்களே, அந்த மாதிரி சில பேர் வந்து எனக்கு பிஸ்னஸ் கொடுத்தவங்களாம் இருக்காங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் இங்கிலீஷ் ஒரு வார்த்தை இருக்குல்ல, your effort will never go waste. So தமிழுக்கும் நம்மளோட இதுக்கும் வந்து என்ன சொல்லுவாங்க, நம்மளோட தோல்விக்கும் சம்பந்தமே இல்லை.
தமிழ் சொல்லிக் கொடுத்த அந்த ஆசிரியரை பத்தி சொல்லுங்க.
ஓ, ஆரம்ப பள்ளியில் வந்து தமிழ் வாத்தியார் வந்து ஸ்கூல்லேயே இருந்தாங்க. பட் அதே போல் நீங்கள் செகண்டரி ஸ்கூல் படிக்கிறப்பையும் வந்து தமிழ் வாத்தியார் வந்து, நான் எஸ்டிபிஎம் போனப்போ வந்து ஸ்கூலில் வந்து வாத்தியார் இருந்தார். ஸோ நம்ம வந்து ஒரு ப்ரைவேட்டில் தான் போய் தமிழ் எடுத்தேன். அவர் பேர் மிஸ்டர் மாறன், நல்ல ஆசிரியர், நல்லா கைட் பண்ணார். அதாவது நம்ம ப்ரைவேட்டில் வாரத்துக்கு 2 வாட்டி. நான் அந்த பி எடுத்ததுக்கே அவர் தான் காரணம்.
ஆரம்ப பள்ளி எங்க படிச்சீங்க?
ஆரம்ப பள்ளி சொல்லுவாங்க எலியாஸ் தோட்டம். எலியாஸ் தோட்டம்னு என் கிளாஸில் 3 பேர் தான், அங்கே தான் படித்தேன். அதுக்கப்புறம் வந்து செகண்டரி ஸ்கூல் வந்து ஸ்கோலா திங்கி குளுவாங், ஸோ அங்கே படித்தேன். ஸோ எஸ்டிபிஎம் வரைக்கும் அங்கே தான் படித்தேன்.
இப்போ நீங்க சொல்லும்போது சொன்னீங்க 3 பேர் தான் உங்க வகுப்புல அப்படின்னு சொல்லி. இப்பவும் குறைந்த மாணவர்கள் படிக்கிற பள்ளிகள்லாம் இருக்கு. அந்த காலகட்டத்துல அந்த குறைந்த மாணவர்கள் கூட படிக்கும்போது உங்களுக்கு என்னென்னலாம் வந்து பெனிஃபிட்டா பாத்தீங்க? எதெல்லாம் நன்மையா இருந்தது, எது எதெல்லாம் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் தனிச்சு விடப்பட்டோமோ அப்படின்ற மாதிரி என்னென்னலாம் தோணுச்சு அந்த பள்ளி பருவத்துல?
ஓ ஓகே, அந்த நம்ம ஆரம்ப பள்ளியில் வந்து 3 பேர் 6 பேர் இந்த மாதிரி படிக்கிறப்ப ஒன்றும் தோணலை எனக்கு. நம்ம என்ன பெஸ்ட்டு கொடுக்கணுமோ அந்த மாதிரி போயிட்டே இருந்தேன். அந்த செகண்டரி ஸ்கூலில் கால் வைக்கிறப்ப தான் வந்து தோண ஆரம்பிச்சிச்சு. என்ன தோண ஆரம்பிச்சிச்சுன்னா, ஓ 40 பேர் கிளாஸில் நம்ம படிக்கிறப்ப வந்து நம்ம இன்னும் பெட்டராக செய்யணும், நிறையா காம்படிட்டிவ் என்ன சொல்லுவாங்க காம்படிஷன் இருக்குது, எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணி முன்னுக்கு வரணும். பட் இப்போ நீங்கள் என்கிட்ட கேட்டிங்களா 3 பேர் படிக்கிறாங்க 6 பேர் படிக்கிறாங்க, அதெல்லாம் இல்லை. அதெல்லாம் நமக்குள்ளே உள்ள ஒரு வெறி, நல்லா படிக்கணும் நல்லா செய்யணும், அது இருந்தாக்கா என்ன வேணாலும் செய்யலாம். ஸோ குறைந்த மாணவர்கள் இருக்காங்க அதனால போக முடியாது, அதெல்லாம் இல்லை. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து அதனால பெனிஃபிட் என்னன்னாக்கா நிறையா. ஏன்னா ஆசிரியர் வந்து உங்களை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஓகே, நல்லா ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. உங்களோட வீட்டு பாடம் வந்து பார்ப்பாங்க. ஒரு ஒரு ஆளாக அவங்க வந்து 3 பேர் தானே, இல்லாட்டி 6 பேர் தானே, நல்ல அட்டென்ஷன் கொடுப்பாங்க. ஸோ அது வந்து நம்மளுக்கு வந்து அட்வான்டேஜ் தானே.
சரி, இப்ப இளைஞர்கள் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு குறிப்பா நீங்க இவ்வளவு பெரிய இடத்துல இருக்கீங்க, உங்களுடைய தொழில ரொம்ப சிறந்து விளங்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கக்கூடிய தமிழ் படித்த நம்முடைய மாணவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
தமிழ் படிங்க, தமிழ் உங்களோட அடையாளம். ஸோ அதை விட்டு கொடுக்காதீங்க, படிங்க, வந்து படிங்க. அதனால உங்களுக்கு எந்த ஒரு ட்ராபேக்கும் இல்லை. ஓகே, மற்றது நீங்கள் வந்து என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்காக நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்க, அவ்வளோதான் சொல்ல முடியாது. தமிழ்னால நான் வந்து கீழே விழுவேன்னு சொல்றது மறுபடியும் சொல்றேன், அது அறிவழித்தனம்.
பெற்றோர்களுக்கு இப்ப நீங்க சொல்லும் போது தமிழ் பற்று அப்பானால வந்ததுன்னு சொன்னீங்க. அப்படி இப்போ தமிழ் பள்ளிக்கு அனுப்பிய பெற்றோர்களுக்கு, இன்னும் அனுப்பாத பெற்றோர்களுக்கு?
தமிழ் பள்ளிக்கு அனுப்பின பெற்றோர்களுக்கு ரெண்டு கரம் கூப்பி நன்றி சொல்கிறேன். ஏன்னா நம்ம தான் வந்து நம்ம மொழியை வளர்க்குறோம். 5000 ஆண்டுகளுக்கு முன்ன மொழின்னு சொல்லி சொல்லி மார்பு தட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு அப்புறம் இன்னும் ஒரு 1000 வருஷம் கழிச்சு மொழி காணாம போச்சு, ஒரு ஓரமாக உட்காந்து நம்ம கவலைப்படுறதுல அர்த்தமே இல்லை. நம்ம தான் வந்து அதுக்கான முயற்சிகளை எடுக்கணும். அனுப்பாதவர்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, இந்த தமிழ் பள்ளிக்கு அனுப்புறதுனாலேயோ இல்லை தமிழ் படிக்கிறதுனாலேயோ அவங்களுக்கு எந்த ஒரு, என்ன சொல்லுவாங்க, அவங்க ஸ்டாண்டர்ட் ஒன்று சொல்லுவாங்களா, அந்த ஸ்டாண்டர்ட் எதுவும் குறைஞ்சி போக போகிறதில்ல. ஓகே, ஸ்டாண்டர்ட் எதுவும் குறைஞ்சி போகிறது இல்லை. அவங்க இன்னும் நல்லா படித்து முன்னுக்கு வருவாங்க. ஆனால் என்ன கேட்டிங்கனாக்கா, தமிழ் பள்ளி படிக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பாக செய்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்க டிசிப்ளின் பெட்டராக இருக்குது. அதுக்காக அடுத்த பள்ளி நான் வந்து தாக்கி பேசலை, நல்ல அட்டென்ஷன் கொடுக்குறாங்க. நான் பார்த்த வரைக்கும் நிறைய தமிழ் பள்ளியில் வந்து ஆசிரியர்கள் வந்து மாணவர்களுக்கு நல்ல அட்டென்ஷன் கொடுக்குறாங்க, நல்லா கவனிக்கிறாங்க. நான் பார்த்த வரைக்கும் கேட்ட வரைக்கும் சில பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்கனாக்கா, தமிழ் பள்ளிக்கு அனுப்புனாக்கா வந்து ரொம்ப டீச்சர்ஸ் வந்து ரொம்ப ஃபியர்ஸாக இருக்காங்க. என்ன கேட்டாங்களா, அப்படி இருக்கிறது தான் நல்லது. அப்படி இருந்தால் தான் அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு கல் அடிபட்டாதான் அற்புதமான சிலையாக மாறும். ஸோ அதை பற்றிலாம் கவலைப்படக்கூடாது.